நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்மளுடைய தோழர்கள் வந்து நிறைய பேர் கமெண்ட்லேயும் சரி இல்லை நேர்லேயும் சரி வீடியோ போடுங்க, டெட் சம்மந்தப்பட்ட ஆசிரியர் நியமனங்கள் சம்மந்தப்பட்ட அரசியல் தலைவர்கள் கடந்த ஆட்சியில் என்னவெல்லாம் கெஞ்சி கூத்தாடி பணியிடங்கள் நிரப்பணுங்க அப்படின்னு கேட்டு அது சம்மந்தப்பட்ட ஏமாற்றம் அளித்த தற்பொழுது அரசியல் தலைவர்கள் பிரச்சாரத்தில் கூறுகின்ற வாக்குறுதிகள் இது சம்மந்தமாக வீடியோ போடுங்க அப்படின்னு தோழர்கள் நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. நான் போடுற அந்த வீடியோக்கள் அவர்களுக்கு சற்று மன ஆறுதலாக இருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அந்த காலங்காலமாக பணியிடம் நிரப்பப்படும் இந்த 15ஆம் தேதிக்குள்ளே, இந்த ஜனவரிக்குள்ளே, இந்த டிசம்பருக்குள்ளே அப்படின்னு. அது மட்டும் இல்லை, கடந்த 7 வருடமாக ஒவ்வொரு குடும்பத்துலேயும் எவ்வளவு வந்து துன்பங்கள் கஷ்டங்கள் இருந்திருக்கும், எவ்வளவு வலியை சுமந்திருப்பாங்க அப்படிங்கிறது வந்து என்னால் உணர முடியுது. நான் பேசி போடுற வீடியோ அவங்களுக்கு சற்று ஆறுதலாக இருக்குது அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. சற்று அவர்களுக்கு ஆறுதலாகவும் இருக்கும். இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் சில நாட்களுக்கு முந்தைய வரைக்கும் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சேலத்துலேயும் சரி, அடுத்தது கோபிச்செட்டிப்பாளையத்துலேயும் சரி பிரச்சாரத்தில் பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம டெட் நலச்சங்கத்தோட தோழர்களுக்கு வாக்குறுதி அளித்ததாக ஆசிரியர் பணியிடம் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லி, டெட் பாஸ் பண்ணவங்களுக்கு ஆசிரியர் பணியிடம் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி அளித்ததாக தெரிகிறது. நான் மற்ற தோழர்கள்கிட்டையும் மற்ற சமூகத்துக்கிட்டையும் நான் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், இனி ஒரு காலத்தில் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இனியும் சரி, தயவு செய்து படிக்காதவர்கள் கல்வி அமைச்சராக ஆவதற்கு வழி செய்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த சமூகத்துக்கு மன்றாடி கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு இது சமூகத்துக்கான மிகப்பெரிய ஒரு கேடு. ஏன்னா அவங்களுக்கு வெயிட்டேஜினாலும் என்னன்னு தெரியாது, டெட்டுனாலும் என்னன்னு தெரியாது, ஆசிரியர் பணியினாலும் என்னன்னு தெரியாது. கல்விக்கும் அவங்களுக்கும் சம்மதமில்லாத ஒரு துறையை கொடுத்து அவர்களை அமைச்சராக்கி கல்விக்கு சம்மதம் இல்லாதவர்களை வந்து தேர்ந்தெடுத்து பதவி உயர்வில் இருந்து நம்ம மாதிரி படித்து பட்டதாரிகளை சாவடிக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயம். தயவு செஞ்சு அவங்களுக்கு வாக்களிக்காதீங்க. உங்கள் காலிலையாவது விழுந்து கேட்டுக்கிறேன். ஒரு ஆசிரியர் பணியிடம் கூட இத்தனை ஆண்டு காலமாக நிரப்பலை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆசிரியர்கள் மேலே வெறுப்புணர்வு இருந்திருக்கும்.
பழங்குடியினர் நலத்துறையில், ஆதி திராவிட நலத்துறையில், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையில், நலத்துறை பள்ளிகளில் ஒரு பணியிடம் கூட காலி பணியிடம் இல்லையா? கோர்ட்டு கூட பல முறை உங்களுக்கு சொல்லிருச்சு பணியிடம் நிரப்ப சொல்லி. சேலத்துலேயும் சரி, கோபிச்செட்டிப்பாளையத்துலேயும் சரி, திரு தளபதி ஸ்டாலின் அவர்கள் கடுமையாக அவர்களை விமர்சித்து அவர்கள் செய்த துரோகங்களை, ஏமாற்று வேலைகளை சொல்லி கடுமையாக வாக்கு சேகரிச்சிருக்கிறாரு. அவருக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். கண்டிப்பாக விடியல் நமக்கு பிறக்கும். டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த திமுக ஆட்சியில் விடியல் பிறக்கும். நிறைய கருத்து கணிப்புகள் பெரும்பாலும் திமுக வரும் அப்படின்னு தான் எல்லாம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க தான் வருவாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. தோழர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.